Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to doctor Sherin Leone's garden. தோட்டத்தில் இருக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு Garden டூர் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து மலபார் டேமரிண்ட் அப்படிம்பாங்க இல்லையா, கொடம்புளி, கேரளா புளி, அந்த மரம் தான் இது. இந்த மரம் காய்க்கிறதற்கு ஒரு 10 வருஷம் ஆகும். இது ஒரு 3 வருஷம் ஆன மரம். இன்னும் ஒரு 7 வருஷம் வெயிட் பண்ணாதான் இதில் வந்து காய் வரும். அதாவது அந்த புளி வரும். அது ஒரு பழம் மாதிரி வந்து அந்த புளியை காய வச்சு ப்ராசஸ் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ப்ளூபெர்ரி. இதை இனிமே தான் காய் வைக்க போகுது. ப்ளூபெர்ரியில் பூக்கள் வந்தப்போ வீடியோ எடுத்து நான் போட்டேன், பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மில்க் ஃப்ரூட். இது வந்து பெரிய மரம், ஒரு 12 வருஷம் ஆன மரம். இந்த மில்க் ஃப்ரூட் மரத்தில் எப்போவுமே காய்களும் பழங்களும் தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு exotic fruit variety. Milk fruit நீங்கள் சாப்பிட்ருந்தா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்து. மேலாப்பில் நிறைய காய் போட்டிருக்கு. பெரிய மரத்துக்கு பக்கத்திலே ஒரு குட்டி மரம். இது அதில் உள்ள விதையிலேருந்து முளைச்சது. ஸோ நாங்கள் அப்படியே அதுக்கு உரம் எல்லாம் போட்டு விட்டுட்டோம். இன்னும் இந்த மரம் காய்க்கலை. இது என்னோட புளிச்சிக்காய் மரம். நிறைய பழங்கள் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது செடியாக தான் வளரும், பெரிய மரமெல்லாம் ஆகாது. இதுவுமே ஒரு 10 வருஷமான செடி தான்.
இந்த புளிச்சிக்காவை பறித்து ஒயின் செய்யலாம். அதே மாதிரி பிக்கிள் போடலாம். ஃபிஷ் கறியில் போட்டு சமையல் பண்ணால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து புளிக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் ஒயின் ரெசிபி வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். லாங் வீடியோஸில் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுனா அதை பாருங்கள். நீங்கள் அந்த ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக ஒயின் செய்யலாம். என் வீட்டில் ஒரு 5 வருஷம் ஆன ஒயின் எல்லாம் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி பத்திரப்படுத்தி வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது கிஃப்ட் பண்ணுறது உண்டு. அதே மாதிரி கிறிஸ்மஸ் டைம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
இது வந்து பயங்கரமாக பழுத்து நிற்கிறதுனால தொட்ட உடனே கீழே விழுது.
இந்த புளிச்சிக்காயை பச்சையெல்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அதை பச்சையை ஜூஸ் அடித்து குடிக்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு அளவான அளவு தான் அதை பச்சையாக சாப்பிடணும்.
இது வந்து வறுக்க சக்கை. வறுக்க சக்கை மரத்தில் பாருங்கள் எவ்வளோ காய் போட்டிருக்கு அப்படின்ட்டு. ஃபுல் மரத்தில் இந்த வாட்டி நிறைய சக்கை போட்டிருக்கு. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் மரம். இதுவும் விட்டமின் சி சத்து நிறைஞ்ச ஒரு ஃப்ரூட். நிறைய பழங்கள் இந்த மரத்துல இருக்குது. இவ்வளோ புளிச்சிக்காய் பறிச்சாச்சு. என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.